Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 1 தெசலோனிக்கேயருக்கு எழுதின புஸ்தகம், 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். First Thessalonians chapter 5 verse 26. சகோதரர் எல்லாரையும் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். வருஷத்தை முடிக்கிறீங்க, பரிசுத்தத்தோடு முத்தத்தோடு வாழ்த்துங்க. யார் மேல கசப்பு இருக்குமானால் கிளியர் பண்ணிட்டு புதிய ஆண்டுக்குள்ள கால் எடுத்து வைப்போமா? யார் மேல அது பகை, கசப்பு, பிரிவினை இருக்குமானால், செத்தாலும் மூஞ்சில முழிக்க மாட்டேன், நீ யாரோ நான் யாரோ, உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, உன் நடையில கால் வைக்க மாட்டேன், இந்த மாதிரி நிறைய கசப்புகள் இருக்குமானா எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்துட்டு ஏன்னா புதிய ஆண்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறோம். பகையோட வைக்கக்கூடாது. பகையோட அல்ல, பரிசுத்தத்தோடு வைக்கணும். பகையோடு கால் எடுத்து வைக்க கர்த்தர் விரும்பல, பரிசுத்தத்தோடு கால் எடுத்து வைக்க விரும்புகிறார். நிறைய கசப்புகள் நடந்திருக்கலாம், சண்டைகள் நடந்திருக்கலாம், ஆர்குமெண்ட்ஸ் நடந்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம், நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கலாம், காயங்கள் நடந்திருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்ஸ், கோர்ட் கேஸ், நிறைய அலசடிப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு எல்லாத்தையும் மன்னிக்கிறேன் ஆண்டவரை, நான் அவங்களை மன்னிக்கிறேன், இவங்களை மன்னிக்கிறேன், அவங்களை மன்னிக்கிறேன், அவங்க நல்லா இருக்கணும், ஆசீர்வதியும் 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 என்று பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்து சொல்லிட்டு நீங்க புதிய ஆண்டுக்குள்ள கால் எடுத்து வைங்க. நீங்க நினைச்சே பார்க்காத அற்புதம். இங்க பாருங்களேன், ஏணி வச்சா எட்ட முடியாத அளவுக்கு ஒரு உயர்வு. இங்க பாருங்களேன், நீங்களா எந்த எஃபர்ட்டும் எடுக்காமலே கர்த்தராவே உங்களை தூக்கி மலைக்கு மேல் இருக்கிற பட்டணமா உட்கார வைக்கிற அனுபவம். இது பாருங்களேன், நீங்க ஒண்ணுமே கிடையாது, சடனா உங்களை கொண்டு வந்து அப்படி பிரகாசிக்க செய்கிற அந்த மகிமை இந்த ஆண்டு வெளிப்படுகிறதை காண கர்த்தர் வருகிற ஆண்டு 2025 காண கிருபை தருவார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம், வருடத்தின் முடிவுக்கு வந்திருக்கிறோம். பகை வேண்டாம், பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்க. நல்லா இருங்க, ரொம்ப சந்தோஷம், மன்னிச்சிருங்க, தப்புனதா மன்னிச்சிருங்க. நானே உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். யார் மனசை நான் காயப்படுத்தி இருந்தா, யாருக்காவது நான் துக்கப்படுத்தி இருந்தா, யாரையாவது நான் மனவேதனையா பேசியிருந்தா, யார் மனசுலயாவது நான் ஏதாவது ஒரு காயமான ஊண்டா கடந்த காலத்துல இருந்திருந்தா என்னை மன்னித்து விடுங்கள் என்று நானே உங்களிடத்தில் சொல்லுகிறேன். இந்த தாழ்மை நமக்கு இருக்குமானால் 2025 ஏணி வச்சு எட்ட முடியாத அளவுக்கு உங்களை என்னை ஏசப்பா உயர்த்துவார், நிச்சயம் உயர்த்துவார். கலங்காதீங்க. எல்லாரும் வாழ்த்துவோம், எல்லாரையும் ஆசீர்வதிப்போம். இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள, சில நாட்களுக்குள்ள, நம்ம விரல்விட்டு இறங்குற நாட்களுக்குள்ள புதிய ஆண்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க போகிறோம். ஆசீர்வாதமாய் கால் எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை தருவாராக. Amen. Have a good day. God bless you all.